எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். முதலாவது இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள் என்று எழுதுகிறார். இன்று நம்முடைய தேசத்தினுடைய சுதந்திர தினம். சுதந்திரம் என்று சொல்லும் பொழுது நாம் ஒரு நாள் ஒரு நாளிலே அடிமைகளாக இருந்தோம், மற்றவர்களால் ஆளப்பட்டோம் என்பது பொருளாகிறது அல்லவா? நாமும் அவ்வாறு ஆங்கிலேயர்களால் ஆளப்பட்டு வந்தோம். சுதந்திரம் பறிபோவதற்கான காரணம் என்ன என்று சிந்தித்து பார்க்கும்போது, மனிதன் ஒருவனை ஒருவன் ஆக்கிரமித்து பலவானானவன் பலவீனமானவனை அடிமையாக்கி அவனுடைய சுதந்திரத்தை பறித்து கொள்ளுகிறான் என்று பார்க்கிறோம். ஒரு உதாரணமாக, ஒரு வேட்டைக்காரன் ஒரு பறவையை பிடித்து கூண்டில் அடைத்து விடுகிறான். சுதந்திரமாக பறந்து வந்த பறவை தனது சுதந்திரத்தை இழந்து விடுகிறது, அது அடிமையாகி விடுகிறது. வேட்டைக்காரன் எப்படி அதை பிடிக்கிறான்? வேட்டைக்காரன் வலையை விரித்து அதிலே தானியங்களை தூவுகிறான். ஆபத்தை அறியாமல் பறவை அந்த தானியத்தின் மீது ஆசை வைத்து கண்ணியில் சிக்கி தன்னுடைய சுதந்திரத்தை இழந்து கூண்டில் அடிபட்டு கிடக்கிறது. தானியம் கண்ணுக்கு தெரியும், ஆனால் வலை கண்ணுக்கு தெரியாது. மனுக்குலமும் அவ்வாறேதான் சாத்தான் விரித்த வலையிலே சிக்குண்டு பாவத்திற்கு அடிமையாகி பாவம் என்னும் சிறையிலே அடிபட்டு சிறையிலே அடைபட்டு கிடக்கிறான். சுதந்திரம் இழந்தவனாய் ஜீவிக்கிறான். பாவம் சந்தோஷமாய் தருகிறது, பாவம் வருமானமாய் தருகிறது, பாவம் இன்பமாய் தருகிறது. ஆனால் அந்த பாவம் மனிதனை சிறைப்படுத்தி அடிமைப்படுத்தி இருக்கிறது. உதாரணமாக, குடிப்பழக்கத்தில் இருக்கிறவர்கள் முதலாவது குடிக்கும்போது அது சந்தோஷமாய் தருகிறது. ஆனால் பல நாட்கள் ஆன பிறகு அதிலிருந்து அவர்கள் தப்ப வேண்டும் என்று விரும்பினாலும் தப்ப முடியாதபடி அது அவர்களை அடிமைப்படுத்தி விடுகிறது. இந்த பாவத்தினுடைய முடிவு மரணம், அதன் முடிவு நியாய தீர்ப்பு, அதன் பின்னர் நரகம். இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த பாவத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். பாவத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்து நமக்கு பாவ மன்னிப்பை, விடுதலையின் வழியை அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ, அவர் பலிமரணத்தில், அவர் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ, அவர் அவருடைய வெற்றியின் பங்காளிகளாகிறார்கள். பாவத்திலிருந்தும் அதன் மூலகர்த்தாவான சாத்தானின் பிடியிலிருந்தும் விடுதலை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இந்த சுதந்திர நன்னாளிலே நீங்களும் அப்படிப்பட்டதான சுதந்திரத்தை பெற்று அனுபவிக்க வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. தேவன் அதை உங்களுக்கு அருளுவாராக. ஆமேன். நன்றி.